அதாவது திருவண்ணாமலைக்கு பாலுமகேந்திரா சார் இருந்திருந்தார் அப்போ வந்து நிறைய பேர் அவரை ஃபோட்டோ எடுத்தாங்க ஒரு ஸ்டுடியோ ஃபோட்டோகிராஃபர் வந்து இந்த இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தரை பார்த்தோன்னே அது ஞாபகம்ச்சு அவர் வந்து சார் உங்களை கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கணும் எடுத்துக்கோ அப்படின்னாரு இவர் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தோடனே அவர் பாலுமகேந்திரான்றத அவர் மறந்துட்டார் சார் கொஞ்சம் சிரிங்க அப்படின்னாரு சார் கொஞ்சம் எழுச்சி சொல்லுங்கள் கொஞ்சம் அப்படி போங்க என்ன சார் சிரிப்பே வரலையே சார் அவங்க மூஞ்சியில் எனக்கு அப்படியே பதறுது இவர் வந்து யார்கிட்ட டீல் பண்ணிடுறாரு எல்லாம் முடிஞ்ச உடனே அவர் இவர் அந்த ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டார் பால்மனிதா சார் நீங்கள் ஸ்டுடியோ வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டார் ஆமாம் சார் கடைசரில் நீ ஸ்டுடியோ தான் வச்சுருக்காரு கடைசரில் இன்னும் இன்னுமோ அவர் ஸ்டுடியோ தான் வச்சுக்கிறாரு அது வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க இளவெனியில் வந்து அந்த மாதிரி ஆள் இல்லை அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு மூணு பிரத்யேகமான ஃபோட்டோகிராஃபி இருக்குது எங்கள் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தெரியும் குறிப்பாக என்னால் மறக்கவே முடியாது எங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோகிராஃபி என்னென்னா எங்கள் அம்மாவுக்குலாம் ஒரு பிரத்யேகமான ஃபோட்டோவெல்லாம் அப்படிலாம் இல்லை நடுராத் அவங்களுக்கு தெரிஞ்சது வாழ்க்கையில் ஒரே ஒரு வார்த்தை தான் நடுராத்திரி பகல் எப்போ வந்தாலும் சாப்பிட்டு போ தம்பின் அப்புறம் சலிக்க இருந்துட்டு போ அப்படின்வாங்க அப்படி எங்கள் வீட்டில் நிறைய ரைட்டர்ஸ் இருந்துக்கிறாங்க கோணங்கி ராமகிருஷ்ணன் அப்படிலாம் எங்கள் அம்மா இறந்துட்ட பிறகு ஒரே ஒரு ஃபோட்டோவை மட்டும் ஃப்ரேம் பண்ணோம் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அதுக்கான சரியான ஃபோட்டோ எது அப்படின்னா கரெக்டாக கிடச்சிச்சு எங்கள் வீட்டில் ஒரு ட்ரங்க் பெட்டி மேலே வயசான காலத்தில் ஒரு அறுபத்தி ஏழு ஒரு எழுபது வயசில் எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு ட்ரங்க் பெட்டி மேலே வச்சு எங்கள் அம்மா சாப்பிட்ற ஒரு ஃபோட்டோவில் கை நிறைய பருக்க ஒட்டினுக்குது அதை வந்து ஆர் ஆர் சீனிவாசன் ஒரு ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருந்தார் அந்த ஃபோட்டோகிராஃபி எனக்கு கிடச்சிச்சு அது மட்டும்தான் அந்த ஒரே ஒரு ஃபோட்டோகிராஃபி எங்கள் வீட்டில் வச்சுட்டேன் எங்கள் அம்மா வானால் முழுக்க எவ்வளோ பேர் சோர் போட்டாங்கன்றது அந்த மீண்ட பருக்கையில் அந்த அந்த ஒரு ஃபோட்டோகிராஃபி போதும் அப்படின்னு தோணுச்சு அதே மாதிரி பிரபஞ்சனுடைய ஒரு ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருக்குது எங்கள் வீட்டில் நிறைய ரைட்டர்ஸோடைய ஃபோட்டோ வச்சுக்கிறேன் அதில் பிரபஞ்சனுடைய ஒரு ஃபோட்டோ இருக்குது அது என்னென்னா லூயி புனுவலுடைய ஒரு புத்தகத்தை பிரபஞ்சனை வெளியிட சொன்னோம் அவர் வந்து எப்பயுமே அந்த கடைசி காலம் வரலும் ஒரு தெனாவிட்டா மேடைக்கு வரவே மாட்டார் அந்த மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி பயம் நடுக்கெல்லாம் வரும் சார் இப்போ போய் இப்படி நடுங்குறீங்களா சார் சார் பர்ச்சே எழுத போகிற மாதிரி இருக்குது சார் டென்த்து எழுதுற மாதிரி இருக்குது சார் வார் அது இருக்கணும் சார் அப்படின்வார் அவர் ஒரு கார் கிட்ட நின்று ஒரு கையில் லூயி புண்ணுல வச்சுக்கின்னு ஒரு கையில் சிகரெட் பிடிச்சிக்கின்னு அந்த கடைசி இழை இழுப்பார் அந்த அந்த நீங்கள் கடைசி சிகரெட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன் அந்த கடைசி சிகரெட்டை இழுத்திங்கன்னா முகம்லாம் சுருங்கிடும் மோகம் அப்படியே சொல்லு அந்த மூமெண்ட்டை ரவிசங்கர் ஒரு ஃபோட்டோ எடுத்தான் அவருக்கே தெரியாது பை சான்ஸாக எடுத்து அது எங்கள் வீட்டில் ரொம்ப பெருசாக ஃப்ரேம் பண்ணி எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் வந்தோடனே யாராவது இந்த ஒழுக்கவாதிகள்லாம் வருவாங்கள்ல அவங்கலாம் கம்போம் சார் சிகரெட் பிடிக்கிற ஃபோட்டோவை பற்றி ஃபோட்டோ எப்படி சார் எடுத்து வச்சுக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் சார் நீங்கள் வந்து சிக பிரபஞ்சன் சிகரெட் பிடிப்பார் அதான் அவருடைய அடையாளம் இப்போ இன்னும் சிலதெல்லாம் நம்ம ஃபோட்டோவை வச்சோம்னா அவங்களாம் தற்கொலை பண்ணிக்குவாங்க நான் பிரபஞ்சன் வந்து நான் எழுதியிருக்கேன் மவுண்ட் ரோட்டில் நான் அவர் எல்லோரும் க்ராஸ் பண்ணும்போது என்ன நான் ரைட்டிங்கில் எழுதிருக்கேன் அவர்கிட்ட யாரோ ஒரு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு வந்து ஆட்டோகிராஃப் கேட்குது நடு ஒரு நடு ஒரு ப பத்து மணி இருக்கும் கையில் தலைவர் ரெண்டு பீர் பாட்டில் வச்சுக்கிறாரு நான் இவர் என்ன பண்ண போகிறாருன்னு யோசிக்கிறேன் அந்த பொண்ணுக்கிட்டே கொடுத்துட்டாரு இதை புடிமா அப்படின்னு கொடுத்துட்டு கொடுத்துட்டு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்தாரு இப்போ அதை ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபி பண்ணி வீட்டில் வச்சேன்னு வச்சுங்க எங்கள் தெருவுக்கே இந்த ஒழுக்கவாதிகள்லாம் வரவே மாட்டாங்க என்னென்னா ஒரு ரைட்டர் எப்படி வாழ்ந்தான் ஒரு கலைஞன் எப்படி வாழ்ந்தான் அப்படின்றதுக்கான பதிவு தான் ஃபோட்டோகிராஃபி பிசி சார் வந்து நமக்கு எல்லோரும் தெரியும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய மேதை நான் அவருக்கு ரொம்ப பழக்கம் இல்லாத ஒரு நாளில் திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணி சார் பிசி சார் சார் பிசி ஸ்ரீராமா சார் அப்படின்னு கேட்குறேன் இதெல்லாம் எவ்வளோ தைரியம் வேணும் ஆமாம் அப்படின்றாரு சார் ஒன்றும் இல்லை சார் நாங்கள் வந்து இந்த ஆகஸ்ட் பதிஞ்சாந்தேதி திருவண்ணாமலையில் சுனாமியால் அப்பா அம்மாவை இழந்த ஒரு ஐம்பது குழந்தைகள் இருக்காங்க சார் அவங்கள ஒரு ஹோமில் வச்சுருக்காங்க அந்த குழந்தைகளுக்கு ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபோட்டோகிராஃபி சொல்லி கொடுக்கணும் சார் அப்படின்னு கேட்குறேன் எதிர்ப்பக்கத்தில் பயங்கர மௌனம் இதே மாதிரியான ஒரு பெரிய மௌனம் அது நான் ஓ நம்ம தப்பாக கெட்ட மிளகுது அவர் கோவப்படுறாரு என்ன சார் அன்றைக்கி எதாவது வேலை இருக்குதா சார் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறேன் அவர் சொல்கிறாரு அந்த வார்த்தையை நான் எழுதிக்கிறேன் அதை விட பிடுங்குற வேலை எனக்கு ஒன்றும் இல்லைன்னா அந்த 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 வேலையாக அவர் அந்த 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 புத்தகம் வந்து இங்கிலீஷில் மலையாளத்தில் எல்லா மொழிகள்லேயும் வந்து அதில் எழுதியிருக்கேன் அதை விட பிடுங்குற வேலை வேறு எதுவும் இல்லை அப்படின்னே சொன்னார் புற் வந்துட்டார் அவர் ஒய்ஃபோட பொற்ட்டு வந்து அந்த ஐம்பது குழந்தைகளுக்கும் அவர் ஃபோட்டோகிராஃபி சொல்லி கொடுத்தார் சொல்லி கொடுத்த உடனே விகடனில் அதை ஒரு ரிப்போர்ட் பண்ணாங்க அந்த பூக்கள் பூக்கும் தருணம்னு டைட்டில் பண்ணி ஒரு குழந்தைக்கு அவர் ஃபோட்டோகிராஃபி சொல்லித்தரார் கேமரா வச்சு அந்த பையனை பார்த்தா எத்தோப்பியா பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி அவ்வளவு பரிதாபமாக அப்படியே அவர் சொல்லிக் கொடுக்குறத பார்க்குற ஒரு ஃபோட்டோ விகிடலில் பிரசுரமாகி இது விகடலில் வந்த உடனே கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெரிய தொழிலதிபர் எனக்கு ஒரு லத்தர் போடுறேன் சார் விகிடலில் இந்த ஃபோட்டோவை பார்த்தேன் இந்த பையன் முகம் வந்து என்னை பயங்கர டிஸ்டர்ப் பண்ணுது இந்த பையனை நான் சுவிகாரம் எடுத்துக்கிறேன் இவன் எவ்வளோ படித்தாலும் நான் படிக்க வைக்கிறேன் இந்த பையனுடைய படிப்பு செலவு எல்லாமே நான் எடுத்துக்கிறேன்னு நான் ஆர்வம் ஆர்வமாக அந்த ஃபோட்டோவை பார்க்குறேன் இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் என் பையன் ஃபோட்டோ என் பையன் வம்சி ஃபோட்டோ அந்த சுனாமி பாதிக்கப்பட்ட குழந்தைகளோட சேர்ந்து இவன் ஒருத்தான் ஃபோட்டோகிராஃபி ஆர்வத்தில் சார்ட்ட ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கினால் அது கரெக்டாக அந்த அந்த ஃபோட்டோவை வந்து வம்சி ஃபோட்டோ நல்ல வேலை நான் வந்து வம்சியை வந்து சுவீகாரம் கொடுக்கல இல்லைன்னா அவன் யார் விட்டு பிள்ளையாவோ வளர்ந்துடுவான் இந்த ஃபோட்டோகிராஃபியில் வந்து அவ்வளவு தருணங்கள் இருக்குது எனக்கு அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஃபோட்டோ போகான் அவன் அந்த ஃபிலிமில் ஃபோட்டோ எடுத்தவுடனே பிளேடு வச்சு ஃபிலிமை சுரண்டுவான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் என்னடா ஃபோட்டோகிராஃபின்றது அழகியல் சார்ந்த விஷயம் இவன் வந்து என்னடா பிளேடு வச்சு ஃபிலிமை சுரண்டிட்டு அப்புறம் பிரிண்ட் போடுவான் நான் பெரிய பெரிய ஃப்ரேம்லாம் பார்த்துக்கிறான் அப்படிது ரொம்ப பயங்கர வித்தியாசமாக இருக்கும் என்னென்னா அவன் வந்து ஃபோட்டோகிராஃபி அழகியல் சார்ந்த விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறான் எங்கள் ஊரில் திருவண்ணாமலை கிரீஷ் ஃபேலன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர் பற்றி நான் எடுக்கிறேன் அவன் வந்து ஒரு வெள்ளைக்காரன் லண்டன்காரன் அவன் கனடா கனடாக்காரன் ஏன்னா ஒரு நாள் அவன் வருஷம் நேரம் நான் போயிருந்தேன் போனால் கதவை திறக்கவே இல்லை நான் கதவை தட்டினேக்கிறேன் அவன் கதவை திறக்கவே இல்லை அப்புறம் ஒரு மணி நேரம் பொறுத்து அவன் கதவை ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கதவை தட்டி வந்துருப்பேன் அப்புறம் திறந்து என்ன கிரீஷ் ஆனிச்சு என்ன கமான் அப்படின்னு கூடும்போ அவன் டேபிளில் உட்கார வச்சு பேசவே இல்லை இவ்வளோ நேரம் நான் என்ன பண்ணிணிருந்தேன்னு போகிறான் போட்டால் ஒரு நல்ல பாம்பை ஃபோட்டோ எடுத்தேன் வீட்டுக்குள்ளே நல்ல பாம்பு வந்துச்சு அந்த நல்லப்பாம்பை முழுக்க ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட முந்நூறு ஃபோட்டோ எடுத்துக்கிறான் ஆமாம் இப்போ எங்கே அந்த அதை அனுப்பிச்சிட்டு வந்துட்டேன் ஃபோட்டோகிராஃபி முடிச்சுட்டு நான் அனுப்பிச்சுருத்தேன் அந்த கிறிஸ்டேலன்ட்ட நான் பார்த்தது என்னான்னா அவன் நீங்கள் ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட கனிமொழி மரத்தை ஃபோட்டோ எடுக்க மாட்டான் ஏன் சார் அப்படின்னு கேட்டால் அவன் வந்து அவன் பிரத்யேகமாக ஒரு நாட்டில் யாரை எடுக்கணும்னு பிளான் பண்ணி வச்சுக்கிறான் எகிப்து முழுக்க நதிகளை மட்டும்தான் எடுத்துக்கிறான் அது மாதிரி அவன் இந்தியாவில் செலக்ட் பண்ண என்னெல்லாம் ஒரு ஃபோட்டோ கூட அவன் எடுத்ததே இல்லை என்னன்னு கேட்டால் இந்தியாவில் சாதுக்களை மட்டும்தான் ஃபோட்டோ எடுப்பான் அந்த அதனால் தான் திருவண்ணாமலையில் வந்து தங்கினான் அப்புறம் வித வித விதமான அவனுடைய எகிப்தில் வந்து நதிகளை எடுத்தது வேறு ஒரு நாட்டில் வந்து வெறும் வீடுகளை எடுத்தது திருவண்ணாமலையில் வந்து சாதுக்களை எடுக்கிறது இப் இப்படி ஒரு பிரத்யேகமான ஃபோட்டோகிராஃபர்ஸு இருக்காங்க கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொன்னச்சு எனக்கு ஃபோட்டோகிராஃபி அப்படின்னாவே எனக்கு ஞாபகம் வர்றது வந்து விருத்தா அப்படின்னு வண்ணதாசன் சொல்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர் தான் என் லைஃப்பில் அந்த விருத்தா மாதிரி ஒரு கலைஞனை தான் நான் தெரிஞ்சிருக்கேன் இந்த கலைஞர்களுடைய அபூர்வமான கணங்களை ரவிக்குமார் வந்துரு ஒரு இடத்துல அழகாக தொட்டார் என்னென்னா அன்புராஜின்னு நான் ஒருத்தரை பற்றி பேசியிருப்பேன் அந்த வீரப்பனோடு இருந்து இருபது வருஷம் ஜெயிலுக்கெலாம் போனார் அவர் வந்து இருபது வருஷம் ஜெயிலில் இருந்து இப்போ தான் வந் வந்தார் அவர் வந்து ஒரு நாடக ட்ரூப் ஆரம்பிக்கிறார் கர்நாடகாவில் அவர் நாடக ட்ரூப் ஆரம்பித்து போய் ஒரு ஒரு இடங்களையும் நாடகம் போடுறாங்க அந்த முதலமைச்சர் வந்து பட்டேன்னு நினைக்கிறார் அவர் பார்த்துட்டு நான் எதாவது செய்யணுமானுக்கிறார் பெண் நடிகைகள் இல்லை நாங்களே பெண்களாக சேர்ந்து நடிக்க வேண்டியதுன்னு சொல்கிறாரு பெண் கைதிகள் அஞ்சு பேர் இந்த ட்ரூப்பு கொடுக்குறாரு அவர் அவங்க நாடகம் போடுறாங்க அப்போ அந்த நாடகத்தில் ஒரு பையனை ஒரு நாள் அன்புராஜ் கேட்குறாரு நாடகம் முடிஞ்சிட்ட உடனே கேட்குறாரு ஜெயிலேருந்து தான் நம்ம தப்பிக்க முடியாது நாடகம் போடுற இடத்துலேருந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம் பெரிய செக்யூரிட்டி அதெல்லாம் இருக்காது உனக்கு அப்படி ஒரு எண்ணமே தோணலையாடான்னு கேட்குறாரு பா அந்த பையன் ஒரு வார்த்தை சொல்கிறான் தப்பிச்சிடலாம் நான் முதல் நாளே அப்படி நினச்சேன் நான் போயிட்டால் என் கேரக்டர் யார் நான் நடிப்பாருன்னு கேட்குறேன் அதான் அதான் ஒரு ஆர்டிஸ்டுடைய இடம் வந்து நான் தப்பிச்சு போயிட்டால் என் கேரக்டருக்கு யாருன்னா நடிப்பாங்க அப்படின்னு கேட்குறான்ல அவனா இளவெனில் அவனா ரவிசங்கர் இங்கே இருக்கிற அவரில் ஒருத்தர் தான் பிசி சார் அந்த மாதிரி கலைஞர்களுடைய இடம் வந்து இந்த தப்பிச்சு போயிட்டால் என் கேரக்டருக்கு யார் சார் நடிப்பாங்கன்னு கேட்குற அந்த இடம் தான் ஒரு ஆர்டிஸ்டுக்கான இடம் எனக்கு அது மாதிரி வண்ணதாசனுடைய அந்த விருத்தான்ற கதை என்னென்னா இந்த விருத்தான்றவன் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை அவன் ஒரு மிகப்பெரிய கலைஞன்னு எப்போ அந்த அந்த ரைட்டர் கண்டுபிடிப்பாருனா ஒரு கல்யாணத்தில் போய் அவன் ஃபோட்டோ எடுப்பான் கல்யாண ஃபோட்டோ எடுக்கும்போது ஒரு அந்த கல் தாலி கட்டும்போது ஒரு ஃபோட்டோ எடுப்பான் டக்குனு தலையில் அடிச்சின்னு போய் ஒரு இடத்துல உட்காந்து அழுவான் யாருக்கும் யாருமே பார்க்க மாட்டாங்க அந்த கல்யாண வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி மொழி கொடுக்கலாம் எப்படி சாப்பிட்லான்னு பார்த்துன்னுப்பாங்க ஒரே ஒருத்தன் ஒரு எழுத்தாளர் மட்டும் அதை கண்டுபிடிச்சிடுவான் அவன் தோளில் போய் பின்னாடி கையை வைப்பான் திரும்பு ஏன் ஏன்ட்ரா இல்லை சார் அந்த ஃபோட்டோகிராஃபி மிஸ் ஆயிடுச்சு என்ன மிஸ் ஆச்சு தாலி கட்டும்போது எடுத்தல சார் அது ஏதோ மிஸ் ஆகிடுச்சு சார் நான் நினச்ச மாதிரி வரல சார் அப்படின்வான் சொன்னே அவன் சொல்லுவான் அதனால் என்ன அது போனால் போது எத் அதனால் என்னவா இந்த தாலி கட்டுறப்போ அந்த பொண்ணுக்கு முகத்தில் ஒரு அவங்களுக்கு தெரியாது நம்ம திகார் ஜெயிலுக்கு தான் போக போகிறேன்னு அப்படியே தெரியாமல் ஒரு அவ்வளோ அவ்வளோ ரத்தமும் ஏறி அப்படி ஒரு வெட்கமும் அதெல்லாம் எப்படி சார் அப்புறம் எடுத்துக்கலான்றீங்க எப்போ சார் எடுக்கிறதுன்னு கேட்பான் அப்போ தான் இவனுக்கு தோணும் ஓ அந்த தருணத்தை மறுபடியும் யாராலுமே எடுக்க முடியாதா அப்படின்ட்டு இவனை சொல்லுவான் நீ வந்து ஃபோட்டோகிராஃபர் கிடையாது நீ ஒரு பெரிய கலைஞன் அப்படின்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது சார்னு போயிடுவாங்க அதுக்கப்புறம் அவனும் இவனும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க ஒரு நாள் வந்து அவன் சொல்லுவான் சார் எங்கள் மாடு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா ஏஞ்சல் அவர் பேர் உண்மையிலே ஏஞ்சல் மாதிரி அழகான பொண்ணு இந்தந்த மாதிரிலாம் அவள் வந்து என்கிட்ட நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லுவான் சொன்னோடனே இவ்வளோ சொல்ல அந்த பொண்ணு உன்னை சீரியஸாக காதலிக்கிறா உனக்கு புரியலையா என்னால் புரியல சார் எனக்கு வந்து இந்த ஃபோட்டோகிராஃபி மேலேயே தான் இன்ட்ரெஸ்ட் கிடையாது ஏஞ்சல் மேலே இல்லைன்றான் ஒரு நாள் பயங்கர துக்கமும் சந்தோஷமுமாக விருத்தாக வருவான் அதான் இளைஞர்கள் ரொம்ப முக்கியம் வந்து சொல்லுவான் சார் ஏஞ்சலுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் சார் நான் ஏதோ இவன் ரொம்ப நிம்மதி பெருமூச்சு விட்ட மாதிரி சொல்லுவான் இந்த ரைட்டகம் கல்யாணம் பிக்ஸ் ஆனது நீ இவ்வளோ சாதாரணமா சொல்கிற போங்க சார் கல்யாணத்துக்கு நான்தான் ஃபோட்டோகிராஃபி எடுக்க லவ்வே லவ்வேட் ஆகி ஃபோட்டோகிராஃபி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஆச்சு இப்போ வந்து கல்யாணம் நடக்கும் ஃபோட்டோகிராஃபெலாம் எடுத்துருவான் இந்த கதையை ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து இந்த விருத்தா வந்து அந்த ஏஞ்சலை பார்க்க போறான் ஒரு இருபது வருஷம் பொறுத்து அங் அங்கேருந்து தான் போய்கொண்டிருப்பவள் அந்த கதை பேர் போனால் அவள் வாழற ஏரியாவே அது பன்னி இருக்குது சாக்கடை இருக்குது அப்படி ஒரு ஏரியாவுக்குள்ளே போய் இவனுடைய ஏஞ்சலை பார்க்குறான் பார்த்தா வழக்கம் போல் நம்முடைய ஏஞ்சல்களாக அவங்க இருக்க மாட்டாங்க வாழ்க்கையில் செதஞ்சு சோறாக்கி குழம்பு வச்சு அப்படி ஒரு பொண்ணு வந்து நிற்பாள் நான்தான் ஏஞ்சல் அப்படின்னு நிற்பாங்க நின்ன இவன் இவனுக்கு ஒரு ஸ்டூல் எடுத்து போடுவாள் போட்டு அவ போய் சமைச்சுக்கினே பேசுவாள் இத்தனை இருபது வருஷம் பொறுத்து வந்த ஒரு மாபெரும் காதலன அவ கண்டுக்கவே மாட்டாள் நான் சோறு ஆக்கணும் அதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சோறு ஆக்கினே இவன் கூட பேசினே இருப்பாள் இவன் கொஞ்ச நேரம் பேசினவுடனே டக்குன்னு அவள் வந்து ஒரு பழைய ஹிண்டு பேப்பர் கட் எடுத்து ஒரே ஒரு ஹிண்டு பேப்பரை இவன் முன்னாடி எடுத்து போடுவான் போட்டு இந்த போட்டோ தானே கிடைச்சி உனக்குன்னு கேட்பா இந்த ஒரு வார்த்தையில் மொத்த மற்ற லைஃபோட எல்லாத்தையும் அந்த ஒரு வார்த்தையில் இருக்கும் இவன் பிரிப்பான் ஒரு முழு பக்கத்துக்கு இந்த ஏஞ்சலுடைய ஃபோட்டோ ஹிந்துவில் ப பப்ளிஷாக இருக்கும் இந்தியாவின் மிகச்சிறந்த புகைப்படமாக அந்த புகைப்படம் இருக்கும் இவன் அப்படியே பார்ப்பான் ஆமாம் இந்த ப இந்த ஃபோட்டோவுக்கு தான் இந்தியாவின் மிகச்சிறந்த புகைப்படம் ஃபோட்டோ கிடச்சி அப்படின்னு பார்ப்பான் அன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்காரன் என்னை விட்டு போனான்னு அவன் ஆரம்பிப்பான் இந்த ஃபோட்டோ வந்தோடனே இவங்க கல்யாணம் தண்ணிக்கு அவங்க எடுத்த ஃபோட்டோ அது கல்யாணம் வந்து ஒரு ஃபுல் டார்க் க்ரீன் அண்டு லைட் க்ரீன் உள்ள சோழ கொள்ளைக்கு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்கும் சர்ச்சில் கல்யாணம் சாயங்காலம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோன்னே ஒரு ஃப்ரெஷ்ஷான காற்று அடிக்கும் அடித்தோடனே இவருடைய அந்த க ட்ரெஸ்ஸு வந்து விலகி கீழே விழுவும் அந்த ஒயிட் புடவை வந்து கீழே விழுவும் அவள் எடுத்து அதை மேலே போட போவாள் இந்த மேலே போட போகிறதுக்கும் கீழே விழுந்ததுக்கும் இடையிலான அந்த தருணத்தை அவன் ஃபோட்டோகிராஃபி பண்ணிடுவான் அவர் அவருடைய மார்பின் திரட்சி அவருடைய அழகு அந்த பதட்டம் எல்லாமே அந்த ஃபோட்டோகிராஃபியில் இருக்கும் அதுதான் நம்பர் ஒன் ஃபோட்டோகிராஃபியாக இந்தியா ஹிண்டில் பப்ளிஷாக இருக்கும் இப்போ இந்த ஃபோட்டோகிராஃபியை பார்த்தோன்னே இவன் எவ்வளோ நெருக்கமானவனாக இருந்தால் ஒன்று இந்த ஃபோட்டோ எடுத்துருப்பான் இதான் இதான் வந்து நிதர்சன லௌ லௌகிக வாழ்க்கையினுடைய துயரம் அவன் போயிட்டான் இப்போ ரெண்டு குழந்தைங்களோட அந்த பொண்ணு வந்து சோர் இப்போ இவன் வந்து உக்காந்துக்கிறான் அவள் வந்து கேரளில் சாப்பாடெலாம் போட்டு ஒரு ஒயர் பேக்கில் எடுத்துன்னுட்டு அப்புறம் அப்படின்வாள் அப்புறம்னா நீ போகிற அர்த்தம் அல்லது இருறான்னா இரு எந்த விதமான ரொமாண்டிசத்துக்கோ கவிதைக்கோ லிட்ரேச்சருக்கோ எதுக்குமே அவங்க லைஃப்பில் இல்லை என்னென்னா என் குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு எடுத்து போகிறேன் நீ ஸ்டூடியில் உட்காந்துருந்தா இரு போகிறதுனா போ அந்த அதெல்லாம் ஒன்றுமே இல்லை வாழ்க்கைக்கும் கலைக்கும் இடையில் இவ்வளவு துயரமான ஏரியா இருக்குது யாராவது சில கலைஞர்கள் மட்டும்தான் அதை கடந்து வராங்க எனக்கு வந்து இளவேனில் வந்து ஒரு முப்பது வருஷமாக ஃப்ரெண்டு எனக்கு ரவிசங்கரை பார்த்தோன்னே நான் கேட்டது உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து இப்படி ஒரு புத்தகமே போட்டேன்ற நீ போடவே இல்லை அப்படின்னு சொல்லி நேர்கிறேன் நான் கனிமொழி மேடத்தினுடைய மிகச்சிறந்த ஒயிட் அண்ட் பிளாக் ஃபோட்டோலாம் ரவிசங்கருடைய ஃபோட்டோகிராஃபிலேருந்து தான் பார்த்தேன் அதே மாதிரி கலைஞர் வந்து ஒரு தடவை கனிமொழி மேட்டம் வீட்டிலேருந்து போகும்போது அவங்க பையன் ஆதித்யா போய் அவருடைய அந்த இந்த விரலை பிடிப்பான் அப்படி ஒரு ஃபோட்டோகிராஃபியை நான் ரவிசங்கருடைய ஃபோட்டோகிராஃபிலேருந்து பார்த்துக்கிறேன் என்ன ரவி மாதிரியான சோம்பேறிகள்லாம் பண்ணுற விஷயன்னா அதை ஒரு ஆவணப்படுத்தி ஒரு புக்காக போட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போகணும் அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அதை இவங்க எல்லாருமே மிஸ் பண்ணுறாங்க இளவெனில் வந்து மிஸ் பண்ணாமல் போயிருக்கார் இலவனில் வந்தோடனே கேட்டால் ஆர்வமாக கேட்டார் புக்கு ரொம்ப பிரமாத இளவெனில் அப்படின்னேன் அவர் சொன்னார் ஆனால் ரைட்டிங்னால் என்ன இல்லை இந்த எழுத்தாளர்கள் இசைஞானிகள் கலைஞர்கள் இவங்களாம் எழுதாமலோ பேசாமலோ இருக்கிறது ரொம்ப நல்லது இப்போ பிசி சார் என்றைக்காவது வந்து அதிகமாக பேசி நம்ம யாராக பார்த்துக்கிறோமா அவருடைய பேசும் மொழி வந்து கை அவர் வந்து தன்னுடைய கைகளால் பேசுகிறாரு ரத்த நாளங்களின் வழியே நமக்கு வந்து இதயத்துக்கு வந்து அவருடைய விஷயத்த கடத்துறார் அவர் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் என்ன மாதிரி ரவிக்குமார் மாதிரி சிறப்புரை ஆட்டினார்னா போ அப்படின்னு நம்ம போயிடுவோம் ஏன்னா நாம் வந்து அவரை எதிர்பார்க்குறது அவருடைய ஃபோட்டோகிராஃபி மூலமாக தான் அவர் பேசணும் மருதோ வந்து அவருடைய ட்ராயிங் மூலமாக தான் நம்ம பேசணும்னு நினைக்கிறோம் அது மாதிரி இளவெனியில் வந்து ஃபோட்டோகிராஃபி போதும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது இந்த ரைட்டிங்கை வந்து வேற யாராவது ஒரு திட்டம் கொடுத்து எழுத வைக்கலாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப குறைவாக எழுத வைக்கலாம் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு நிறைவான தருணத்தில் நான் இருக்கேன் கனிமொழி மேடை வந்து நிறைய அவங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு தயவுசெய்து ஒரு மாதத்துக்கு ஒரு தாட்டியாச்சும் நாம் அவங்கள கூப்பிட்ணும் கண்டிப்பாக கூட வெறும் அரசியல் மேடைகளோடு அவங்கள விடவே கூடாது ஏன்னா பல விஷயங்களை மீட்டு எடுக்கிறாங்க அவங்க ரவிக்குமார் வந்து அப்போ அவங்கக்கிட்ட ஒரு இன்னோசன்ட்டு முகாரம் செய்யலாரு ஒன்று இப்போ இல்லையான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இப்போ இல்லைன்னா நாங்கள் ஏன் மேடம் உங்களை கூப்பிட போகிறோம்னு கேட்டேன் அதே மாதிரி நான் திருச்சூரில் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிட்டு ஒரு புக் ஃபேர் போயிட்டு சும்மா நடந்து போயிருந்தேன் ஒரு மலையாள ரைட்டர் ஒரு சீனியர் மலையாள ரைட்டர் ரைட்டர்ன்னு என்ட கேட்டார் யுவர் நேம் உன் பேர் பேர்னான்னு கேட்டார் கனிமொழின்னே ஓ இப்படி ஒரு பேரா உங்கள் அப்பா ஒரு பெரிய போயிட்டா அப்படின்ட்டு கேட்டார் இல்லைண்ணே இல்லை இல்லை ஒரு கவிஞனாக இல்லாத ஒருத்தர் இந்த பேரை வச்சுருக்க முடியாது பாருங்கள் இருந்து கூட நம்ம எவ்வளோ விஷயங்களை சுவீகரித்து கொள்ள முடியும் ஒரு அருமையான கூடிய தருணத்தை அப்பட்டமாக அப்படியே பதிவு செய்து கொடுத்துருக்கிற இளவணிகளுக்கு என் பிரியமும் அன்பும்